வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Samayal Shoot Channel. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா தான் செய்ய போகிறோம். தேங்காய் சேர்க்காம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. குக்கரில் 200 கிராம் பட்டாணி நான் நைட்டே ஊற வச்சு அதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் சேர்த்துக்கலாம். 400 கிராம் அளவு உருளைக்கிழங்கை தோல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி தண்ணியில் நான் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம் வேகிற அளவுக்கு. உப்பு தேவையான அளவு. ஒரு 3 விசில் வர அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். சிம்பிளான ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம் வாங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி 3 எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். யாரெல்லாம் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் உடனே பார்க்கலாம். தக்காளி கட் பண்ணியாச்சு. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம் வாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். பேன் வச்சுக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் 1, பட்டை 2, கடல் பாசி சிறிதளவு, அன்னாச்சிப்பூ 1, இதெல்லாம் சேர்த்துடலாம். வெங்காயம் 1 கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு எண்ணெயிலிருந்து தனியாக பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம பட்டாணி உருளைக்கிழங்குல கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்துடலாம். கறிவேப்பிலை சேர்க்க நான் மறந்துட்டேன், நீங்கள் கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 7-8 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். ஒயிட் ரைஸுக்கும் இது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் ஒன்று போட்டுருங்க. ஃபைனலாக கொத்தமல்லியை நல்லா அலசிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான தேங்காய் சேர்க்காமலே உருளைக்கிழங்கு பட்டாணி குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ முழுவதும் பார்த்ததற்கு நன்றி. மீண்டும் இன்னொரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம்.